வணக்கம். வரும் 8ஆம் தேதி தமிழ்நாடு அரசின் சார்பாகவும் அதே போன்று திமுக சார்பாகவும் பார்த்தோமேனால் ஒன்றிய பாஜக அரசை கண்டித்து கண்டன பொதுக்கூட்டமானது நடைபெறும் என தற்பொழுது திமுகவானது அறிவித்திருக்கிறது. நிதிநிலை அறிக்கையில் தமிழ்நாட்டிற்கு அநீதி இழைத்த மோடி அரசிற்கு எதிரான கண்டன பொதுக்கூட்டத்திற்கு தற்பொழுது திமுக தலைமையானது அறிவிப்பானது வெளியிட்டிருக்கிறது. ஓரவஞ்சனையான நிதி பகிர்வு, தமிழ்நாட்டின் முக்கிய திட்டங்களுக்கு புறக்கணிப்பு, அதே போன்று தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களின் தொடர்ச்சியான கோரிக்கைகளுக்கு பிறகும் SSA பேரிடர் மேலாண்மை ஆகியவற்றிற்கு நிதி ஒதுக்காதது, ஒன்றிய பட்ஜெட்டில் தமிழ்நாடு என்ற பெயரை கூட உச்சரிக்காதது என நிதிநிலை அறிக்கையிலும் தமிழ்நாட்டிற்கும் அநீதி இழைத்த மோடி அரசை கண்டித்து வருகிற பிப்ரவரி 8 சனிக்கிழமை மாலை தமிழ்நாடு முழுவதும் அனைத்து கழக மாவட்டங்களின் சார்பில் கண்டன பொதுக்கூட்டம் நடைபெறும் என தற்பொழுது திமுகவிலிருந்து தற்பொழுது அறிக்கையானது எக்ஸ் தளத்தில் வெளியிடப்பட்டிருக்கிறது. இந்த அறிக்கையின் வாயிலாக தெரிவிப்பது என்னவென்றால், வரக்கூடிய 8ஆம் தேதி மாலை வந்து பார்த்தோம்னால் ஒன்றிய பாஜக அரசை கண்டித்தும் மத்திய அரசில் வந்து பார்த்தோம்னா அந்த நிதிநிலை அறிக்கையில் தமிழ்நாட்டிற்கு போதிய நிதி ஒதுக்காததை கண்டித்தும் அதே போன்று எந்த ஒரு திட்டங்களையும் தமிழ்நாட்டிற்கென தனியாக அறிவிக்காததை கண்டித்தும் இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்திற்கு அழைப்பு விடுக்கப்பட்டிருக்கிறது. ஒவ்வொரு மாவட்டத்திற்கும் என பொறுப்பாளர்கள் தனியாக நியமிக்கப்பட்டுவார்கள். அவர்கள் தலைமையில் இந்த கண்டன ஆர்ப்பாட்டமானது நடைபெறும் என தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அதே போன்று உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் தலைமையில் ஒரு மாவட்டத்தில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடத்துவதற்கும் தற்பொழுது திமுகவானது திட்டமிட்டிருக்கிறது. அது குறித்த விவரமானது இன்னும் ஒரு சில தினங்களில் வெளியிடப்படும் எனவும் தற்பொழுது தெரிய வந்திருக்கிறது.